Hi guys, இன்றைக்கி தேங்காய்பட்டினம் துறைமுகத்தில் மீன்கள் கொஞ்சம் அதிகமாக வந்துள்ளன. வள்ளங்களுக்கு தான் மீன்கள் அதிகமாக வருகின்றன. அதுவும் நெத்திலி மீன்கள் அவர்களுக்கு அதிகமாக கிடைத்துள்ளது. இவங்க பார்த்திங்கன்னா நைட்டுக்கு போய் அப்புறம் காலையில் ஐந்து மணி ஆறு மணி அளவில் கரையில் வருவாங்க. அப்புறம் நீங்கள் பார்த்தாலே தெரியும் கூட்டம் அதிகமாக உள்ளது. இந்த மீன்கள் வாங்குறதுக்கு கேரளாவிலிருந்தும் அப்புறம் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்தும் நிறைய வியாபாரிகள் வந்துள்ளனர். இந்த குட்டைகளில் வைத்திருக்கும் மீன்கள் ஒவ்வொரு குட்டையில் எடுத்து தான் ஏலத்திற்கு கொண்டு செல்வார்கள். நம்ம நாமளும் இன்றைக்கி மீன்கள் கொஞ்சம் வாங்குறதுக்காக கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒரு ஐம்பது குட்டை ஏற்கனவே புக் பண்ணியாச்சு. அப்போ குட்டைக்கு நம்ம ஆயிரத்தி இரநூறுவா அளவுக்கு மீன்கள் ஏலத்தில் எடுத்துள்ளோம். வாங்க பார்க்கலாம் நம்ம எப்படி அந்த மீனெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி அப்புறம் எப்படி பேக்கிங் பண்ணுவோன்ட்டு நம்ம பார்க்கலாம். அப்புறம் வேறு என்னென்ன மீன்கள் வந்திருக்கு என்றும் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இதுதான் இந்த மீன்கள் ஏலத்தில் விடுவது. இங்கே பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு குட்டையில் வைத்து மீன்கள் ஏலத்தில் விற்கின்றார்கள்.
இந்த நெத்தலியிலே ரெண்டு டைப் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒயிட் வெள்ளை நெத்தலின்னு சொல்லுவாங்க.
இப்போ நாம் வாங்கின நெத்தலி அவங்க குட்டையிலேருந்து பாக்ஸில் தட்டிகிட்டு இருக்காங்க. அப்போது இதில் தட்டினதுக்கப்புறம் வெயிட்டு போட்டு தான் நம்ம எடுக்கோம். ஒரு ஒரு பாக்ஸுக்கு முப்பது கிலோ வச்சு தான் நம்ம அதை அளந்து எடுப்போம். இப்பொழுது நம்ம வாங்குகிற நெத்தலி மீன்களை இந்த பேக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பேக்கிங் பண்ணும்போது இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் பேக் வச்சு தான் பேக்கிங் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மீன் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும்னு தான் அப்படி பேக்கிங் பண்ணுவாங்க.
பேக்கிங் முடித்து இப்போ நம்ம மீன்கள் எல்லாமே வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த மீன்கள் எல்லாமே இன்றைக்கி கேரளாவுக்கு தான் போகுது. இன்றைக்கி nettali மீன், கொஞ்சம் சாலை மீன், அப்புறம் கொஞ்சம் கிராப்பு இதெல்லாம் வாங்கியிருக்கோம். மொத்தம் அறுபது பாக்ஸ், அறுபத்தி ஏழு பாக்ஸு கிட்ட இன்றைக்கி பேக்கிங் ஆகிருக்கு. அவ்வளோதான் இன்றைக்குள்ள video. Okay guys, thanks for வாட்சிங். நாளைக்கு மீண்டும் பார்க்கலாம் புதிய வீடியோவுடன்.